அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். விநாயகரை நினைத்து இதை இந்த நேரத்தில் இந்த முறைப்படி நீங்கள் சொன்னால் நீங்கள் நினைத்த காரியம் எல்லாமே தடையின்றி நடக்கும். நம்ம எந்த ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னாலும் முதல்ல விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு செய்கிறது தான் வழக்கம். அது ஒரு விஷயத்தை எழுதுறதா இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை புதுசாக தொடங்குறதா இருந்தாலும் சரி, வீட்டில் ஒரு மங்கள சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, கோயிலுக்கு போனாலுமே பாருங்கள், முதல்ல வந்து விநாயகருடைய சிலை தான் இருக்கும். முதல்ல விநாயகரை கும்பிட்டுட்டு தான், எந்த கோயிலாக இருந்தாலும் விநாயகரை கும்பிட்டுட்டு தான் உள்ளே போய் மூலவர் தரிசனம் பார்ப்போம். எல்லா விஷயத்துக்கும் முழுமுதற் கடவுள் விநாயகர் பெருமான் தான். விநாயகர் பெருமானை நினைத்து ஒன்பது திங்கட்கிழமை இந்த தீபத்தை ஏற்றி இந்த ஒரு வரி மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளும் நிச்சயமாக நீங்கும். இது வந்து சித்தர்கள் கூறிய விநாயகர் மந்திரம். ஓம் கிளி அங் உங் இந்த மந்திரத்தை விநாயகர் முன்னாடி ஒரு அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு வெள்ளருக்கு மாலை, வெள்ளருக்கு பூவில் மாலை கட்டி விநாயகர் கழுத்தில் போட்டு விநாயகர் முன் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லணும். முடிந்தால் நீங்கள் கோவிலுக்கு போய், விநாயகர் கோவிலுக்கு போய் விநாயகருக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி வெள்ளருக்கு மாலை போட்டு கோவில்லையே அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப சிறப்பு. முடியாத பட்சத்தில் இப்போ நான் சொன்ன பரிகாரத்தை வீட்டிலேயே செய்யுங்க. ஒவ்வொரு வாரமும் செய்து முடிச்சுட்டு அந்த வெள்ளருக்கு மாலையை பத்திரமா எடுத்து வைங்க. நீங்கள் உங்கள் பிரார்த்தனை நடந்த பிறகு அந்த வெள்ளருக்கு மாலை கொண்டு போய் ஓடுற நீரில் போட்டுருங்க. இந்த தேங்காய் எண்ணெய் தீபத்துக்கும் அந்த வெள்ளருக்கு மாலைக்கும் இந்த மந்திரம் ஜெபிக்கிறதுக்கும் ரொம்ப சீக்கிரமாகவே நிச்சயமாக உங்களுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் நிச்சயமாக கொடுக்கிறேன். இன்னொரு ஒரு குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் முன் அமர்ந்து இப்போ நான் சொன்ன வழிபாட்டை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்குமே பார்த்தீங்கன்னா பலன் வித்தியாசப்படும். இப்போ நீங்கள் வீட்டில் உட்காந்து மந்திரம் சொல்கிறதுக்கும், கோயிலில் உட்காந்து சொல்கிறதுக்கும், கடற்கரை கிட்ட அமர்ந்து சொல்கிறதுக்கும், மலை உச்சிகளில் போய் அமர்ந்து சொல்கிறதுக்கும், அரச மரத்துக்கடியில், ஆலமரத்துக்கடியில், அது மாதிரி வில்வ மரத்துக்கடியில் அமர்ந்து சொல்கிறதுக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்குமே பார்த்தீங்கன்னா வித்தியாசப்படும். அதை போல தான் சில வழிபாட்டு முறைகளும்.
ஒவ்வொரு இடத்திற்கு தகுந்தாற்போல் அதற்கேற்ற பலன் நமக்கு ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கும். விநாயகரை மனதார நினைத்து இந்த வழிபாட்டு முறையை, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, திருமண தடை ஏற்படுது, குழந்தை பாக்கியம் உண்டாகலை, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, முழு மனதோடு நம்பி இப்போ நான் சொன்ன இந்த ஒரு வரி மந்திர வழிபாட்டு முறையை செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. மகா பெரியவாவின் அருளாலும் விநாயக பெருமானின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.